அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, இந்த வீடியோ பதிவில் நம்ம 6ஆம் வகுப்பு தமிழ் இலக்கணம் எளிய விளக்கத்துடன் மற்றும் சில புக் பேக் கொஸ்டின்ஸோட பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவுகள்லாம் நீங்கள் TNPSC ஆகட்டும், போலீஸ் எஸ்ஐ எக்ஸாம் ஆகட்டும், பிஇஓ எக்ஸாம் ஆகட்டும், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க, அப்படியே சும்மா ஜஸ்ட்டு ஒரு 6th Tamil இயல் 1 முதல் 9 வரை என்னங்கிறத ஒரு கோ த்ரூ பண்ணிவிட்டு அப்படி போயிட்டே இருக்கலாம். ஒளி வடிவம் எழுப்புதல், வரி வடிவம் அப்படின்னா எழுதுதல். அதைத்தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், எழுத்து. அப்போது ஒளி வடிவம்னா பேசுதல், வரி வடிவம்னா எழுதுதல், அதைத்தான் எழுத்து என அழைக்கிறோம். இயல்பாக காற்று வெளிப்படும் போது பிறப்பவை உயிரெழுத்துக்கள். உயிரெழுத்துக்கள் அந்த 12ம் காற்று வெளிப்படும் போது பிறக்கும் எழுத்துக்களாகும். ஒரு முறை கண் இமைப்பது, ஒரு முறை சொடக்கு சுடுக்கு போடுவது மாத்திரை எனப்படும். மாத்திரைன்னா என்ன சொல்லுவோம், ஒரு முறை கண் இமைக்கிறதோ ஒரு முறை இப்படி சொடக்கு போகிறது தான் மாத்திரை. இதில் குறில் மாத்திரை அளவு 1, நெடில் மாத்திரை அளவு 2. இப்போ நம்ம 6th Tamil ரிலேட்டடாக இருக்கிறதுனால புக்கில் பார்த்திங்கன்னா குறிலோட மாத்திரை, நெடில் மாத்திரை இப்படி தான் கொடுப்பாங்க. நீங்கள் கொஞ்சம் டெப்த்தாக நம்ம வந்து படிக்கிறப்ப தான் என்ன பண்ணுவோம், குற்றியலுகரம், மெய்யெழுத்துக்கு மாத்திரை இதெல்லாம் என்னங்கிறத பார்ப்போம். அப்போ குறில் மாத்திரை அளவு 1, நெடில் மாத்திரை அளவு 2. வல்லினம், மெல்லினம், இடையினம். அந்த எழுத்துக்களில் கசட தபர வல்லின எழுத்துக்கள், ஞனன நமன மெல்லின எழுத்துக்கள், எரள வளல இடையின எழுத்துக்கள். இது நம்ம லோயர் ஸ்டாண்டர்ட்லேருந்து கசட தபர ஞமன நமன எரள வளலன்னா அந்த வல்லினம், மெல்லினம், இடையின எழுத்துக்கள் பார்த்துருப்போம். எழுத்து 2 வகைப்படும். முதல் எழுத்து 30, உயிரெழுத்துக்கள் 12, மெய்யெழுத்துக்கள் 18. இந்த 30 சேர்ந்தது தான் என்னன்னு சொல்கிறாங்க முதல் எழுத்து. சார்பெழுத்து 10 வகைப்படும். அது என்னென்னா உயிர்மை, ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, ஔகார குறுக்கம், ஐகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம்னு சார்பெழுத்து 10 வகைப்படும். அப்போ முதல் எழுத்தின் எண்ணிக்கை மொத்தம் 30, அதில் உயிரெழுத்து 12, மெய்யெழுத்து 18. இந்த கேள்வியும் கேட்டிருக்காங்க. ஆயுத எழுத்து இதை வந்து பார்த்திங்கன்னா தனிநிலைன்னு அழைப்பாங்க. இல்லைன்னா முப்புள்ளி, முப்பாற்புள்ளி, தனிநிலை, அகேனம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆயுத எழுத்தின் வேறு பெயர்களாக உள்ளன. ஆயுத எழுத்து எப்படி வரும்? தனிக்குறில் முன் குறில் எழுத்தும் பின் வல்லின குற்றியலுகரத்தை பெற்று வரும். தனிக்குறில் முன் குறில் எழுத்தும் பின் வல்லின குற்றியலுகரத்தை பெற்று வருவது ஆயுதம். உயிரையும் மெய்யையும் சார்ந்து இயங்குவது ஆயுத எழுத்து. உயிரெழுத்து, மெய்யெழுத்து இதை ரெண்டு சார்ந்து இயங்குவது ஆயுத எழுத்து. அப்போ ஆயுத எழுத்து எதை சார்ந்து இயங்கும்? உயிர் மெய் சார்ந்து இயங்கும். இதில் மொழி முதல் எழுத்துக்கள், மொழி இறுதி எழுத்துக்கள், அதே மாதிரி முதலில் வராதவை, இடையில் வரும் எழுத்துக்கள் அப்படின்னு முக்கியமாக கேள்விகள் கேட்குறாங்க. மொழி முதல் எழுத்துக்கள் இப்போ காசா, தானா, பாமா, கா, ஞா, யா, வா, ஞா, ஞா, நே, தௌ, இதே மாதிரி யா யா, யு யு, யோ யோ, யௌ, வா வா, வி வி, வே வே, வை வௌ, இது மாதிரி பார்த்திங்கன்னா மொழி முதல் எழுத்துக்களை பிரிச்சிருக்காங்க. முதலில் வராதவை எந்தெந்த எழுத்துக்கள் மொழியிலே முதல்ல வராதவை? டா நா, ரா லா, வா லா, ரா நா, ஆயுத எழுத்து அக்கு இதெல்லாம் வராது. இறுதி எழுத்துக்கள் எது எது வரும்னு பார்த்தீங்கன்னா இன்னு இன்னு முதலில் வராதவை. இதில் இறுதி எழுத்துக்கள்லாம் இங்கு இன்னு, இந்து, இம்மு, இரு, இல்லு, இவ்வு, இல்லு இதெல்லாம் வராது. இறுதியில் வராதவை இக்கு, இங்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இரு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இறுதியில் வராதவை. அடுத்தது பார்த்திங்கன்னா இடையில் வரும் எழுத்துக்கள் என்னென்ன வரும்? மெய்யெழுத்துக்கள் 18, உயிர்மெய் எழுத்துக்கள், ஆயுத எழுத்துக்கள், ஆயுதம், இதெல்லாம் வந்து இடையில் வரும் எழுத்துக்கள். அடுத்தது முக்கியமாக பார்த்திங்கன்னா இணை எழுத்துக்கள் அப்படின்னா என்ன? இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா வல்லினம் ஆறும் மெல்லினம் ஆறும் இணை எழுத்துக்களாகும். அப்போ இடையின எழுத்துக்கள் இணை எழுத்துக்களில் வராது. வல்லின 6 எழுத்து, மெல்லின 6 எழுத்து. இங்கே இங்குக்கு இக்கு வரும், இச்சுக்கு இஞ்சுக்கு இச்சு, இன்னுக்கு இட்டு, இந்துக்கு இத்து, இப்புக்கு இம்மு, இன்னுக்கு இரு. அப்போ வல்லின 6 கசட தபர. அதே மாதிரி மெல்லின ஞமன ஞமன, இது மட்டும்தான் பார்த்திங்கன்னா இணை எழுத்துக்கள்லாம் வரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இணை எழுத்துக்கள் அப்படின்னா எது வரும்? வல்லினம் 6 மெல்லின 6 இணை எழுத்துக்கள் ஆகும். அடுத்தது மயங்கொலி எழுத்துக்கள் மொத்தம் 8 உள்ளன. இதில் நகர நகர, லல லா லா லா, ரா ரா இந்த 8 எழுத்துக்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா மயங்கொலி எழுத்துக்கள். இதில் அந்த நம்ம ஒலி வேறுபாடுல படிச்சிருப்போம், பார்த்துருப்போம். வனம் அப்படின்னா 2 சுழி இன்னா என்ன, இதே 3 சுழி வனம்னா என்ன. இதில் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து அந்த மயங்கொலி எழுத்துக்கள் அந்த 8 வந்து பயின்று வரும். வகர லகரம் லா, மகர லகரம் லா, நகரம் லகரம் லாவா வரும். சுட்டெழுத்துக்கள். அப்போ அந்த இணை எழுத்துக்கள் TNPSC பொறுத்த வரைக்கும் மற்ற எந்த காம்படிட்டிவ் எக்ஸாம் இருந்தாலும் முக்கியம். சுட்டெழுத்துக்கள் 3 இருக்கு. ஆ, இ, உ இதுதான் சுட்டெழுத்து. ஊங்கிறது இப்போ நம்ம நடைமுறையில் பயன்படுத்துவது கிடையாது. சுட்டெழுத்துக்கள் ஒரு சுட்டி காட்ட வரும் எழுத்துக்கள் தான் என்ன சொல்லுவோம்? சுட்டெழுத்துக்கள்னு சொல்லுவோம். அதில் 3 எழுத்துக்களில் ஊங்கிறது கிடையாது. சுட்டெழுத்துக்களை நீக்கினால் பிற எழுத்துக்கள் பொருள் தராதது. அதை வந்து என்னன்னு சொல்லுவோம்? அகச்சுட்டு. இப்போ இவன், அவன், இது, அது. இப்போ ஈவை நீக்கிட்டாவோ ஆவை நீக்கிட்டாவோ இதே மாதிரி ஈ ஆவெல்லாம் நீக்கிட்டா இது பொருள் தராது. இது மாதிரி சுட்டெழுத்துக்களை நீக்கினால் பிற எழுத்துக்கள் பொருள் தராதது அகச்சுட்டு. சுட்டெழுத்துக்களை நீக்கினாலும் பொருள் தருபவை புறச்செட்டு. அவ்வானம், இம்மலை, இதெல்லாம் அவ்வு, ஆ, வானம், இம்முங்கிறத நீக்கிட்டா மலை அப்படிங்கிறது பொருள் தரும். அப்போ சுட்டெழுத்துக்களை நீக்கினாலும் பொருள் தருபவை புறச்சுட்டாகும். அருகில் உள்ளவற்றை சுட்டி காட்டுவது அண்மை சுட்டு. உதாரணம் பார்த்தீங்கன்னா இவன், இவர், இது, இவ்வை, இம்மரம் இதெல்லாம் வந்து பக்கத்தில் இருக்கிறத சுட்டி காட்டுறதுனால அண்மை சுட்டு. இதே தொலைவில் உள்ளவற்றை சுட்டி காட்டுவது சேய்மை சுட்டு. சேய்மைனா தூரம்னு அர்த்தம். அவள், அவர், அது, அவை, அவ்வீடு, அம்மரம் இதெல்லாம் வந்து சேய்மை சுட்டுல வரும். சுட்டெழுத்துக்கள் மாற்றம் பெற்றால் அது வந்து என்னென்னு அழைக்கப்படுகிறதுனா சுட்டு திரிபு. அந்த, இந்த அது மாதிரி சுட்டெழுத்து மாற்றம் பெற்றால் அது வந்து சுட்டு திரிபு என்று அழைக்கப்படுகிறது. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா அகச்சுட்டு, சுட்டெழுத்துக்களில் பிற சுட்டெழுத்துக்களை நீக்கினால் பிற எழுத்துக்கள் பொருள் தராதது அகச்சுட்டு. சுட்டெழுத்தை நீக்கினாலும் பொருள் தருபவை புறச்சுட்டு. அருகில் உள்ளவற்றை சுட்டி காட்டுவது அண்மை சுட்டு. இதே தூரத்தில் உள்ளவற்றை சுட்டி காட்டுவது சேய்மை சுட்டு. சுட்டெழுத்துக்கள் மாற்றம் பெற்றால், அதாவது திரிந்தால் அது வந்து சுற்று திரிபு என அழைக்கப்படுகிறது. வினா எழுத்துக்கள், இது ஒரு முக்கியமான கேள்வி. 5 வினா எழுத்துக்கள் எது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஏ, யா, ஆ, ஓ, ஏ இந்த 5 தான் வினா எழுத்துக்கள்லாம் வரும். இந்த வினா எழுத்துக்கள் 5ல் மொழியின் முதலில் வருபவை ஏ மற்றும் யா வரும். மொழியில் இறுதியில் வருபவை ஆ, ஓ அப்படிங்கிறது மொழியின் இறுதியில் வரும். மொழியின் முதலிலும் இறுதியிலும் வருபவை நீதானோ அப்படின்னு பார்ப்போம். நீதானே அப்படின்னு சொல்லுவோம். அப்போ வந்து மொழியின் முதலிலும் இறுதியிலும் வருபவை ஏ ஆகும். வினா எழுத்துக்களை நீக்கினால் பொருள் தராதது அகவினா. எது, யார், ஏன் இந்த வினா எழுத்தை நீக்கினா பொருள் தராது. இதே வினா எழுத்திலை நீக்கினாலும் பொருள் தருவது புறவினா. அவளா அப்படின்னா அவள்னு வரும். வருவாளா வருவாள் அப்படிங்கிறது வினா எழுத்துக்களை நீக்கினாலும் பொருள் தருவது புறவினா எனப்படும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பெயர் சொல் பற்றி கொடுத்துருப்பாங்க புக்கில். பெயரை குறிக்கும் சொல் பெயர் சொல். பாரதி, பள்ளி, காலை, கண், நன்மை இதெல்லாம் வந்து பெயர் சொல். வினை சொல்னா ஒரு செயல், ஒரு ஆக்ஷன். வா, போ, எழுது, விளையாடு, பாடு இப்படியெல்லாம் சொல்லுச்சுன்னா, அதாவது அந்த சொல் வந்து ஒரு வினையை குறிச்சா, செயலை குறிச்சா அது வினைச்சொல். இடைச்சொல், பெயர் சொல்லையும் வினை சொல்லையும் சார்ந்து வருவது இடைச்சொல். இது மாதிரி தான் இப்போ கேள்விகள் கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. பெயர் சொல்லையும் வினை சொல்லையும் சார்ந்து வருவது என்ன சொல்? பெயர் சொல், வினைச்சொல், இடைச்சொல்னா இடைச்சொல். உம், மற்று, ஐ இதெல்லாம் வந்து இடைச்சொல்லாகும். உரிச்சொல், பெயர்ச்சொல், வினைச்சொல் ஆகியவற்றின் தன்மையை மிகைப்படுத்துவது உரிச்சொல் எனப்படும். அதாவது பெயர் சொல்லையும் வினை சொல்லையும் ஆகியவற்றின் தன்மையை மிகைப்படுத்தி கூறுவது உரிச்சொல் எனப்படும். உரிச்சொல் என்ன சொல்லுவான்? மான்னா மாநகரம், சாலை சால சிறந்தது அப்படின்னு சொல்கிறது தான் உரிச்சொல். அப்போ உரிச்சொல்னா பெயர்ச்சொல் வினைச்சொல் ஆகியவற்றின் தன்மையை மிகைப்படுத்தி கூறுவது உரிச்சொல் எனப்படும். இதில் பெயர்ச்சொல் வந்து ஒரு 6 வகை கொடுத்துருப்பாங்க. பொருள்னா மரம், செடி, புத்தகம். இதே இடம்னா சென்னை, பள்ளி, மைதானம். காலம் நாள், நிமிடம், சித்திரை, மாதம் அப்படின்னு ஒரு ஆண்டு. சினை கண், கை, இலை, கிளை. குணம் அல்லது பண்பு, வட்டம், சதுரம், செம்மை. தொழில் தொழிற்பெயர், படித்தல், ஆடுதல், நடித்தல், ஓடுதல், இதெல்லாம் வந்து ஒரு தொழிலை குறித்தா அது தொழிற்பெயர். பெயர் சொல் வந்து பொருள், இடம், காலம், சினை, குணம், தொழில்னு 6 வகைப்படும். அடுத்தது முக்கியமானது பார்த்திங்கன்னா இடுகுறி பெயர். முன்னோர் காரணமின்றி வழங்கியது இடுகுறி பெயர். அவங்க ஒரு காரணம் இல்லாமல் மண், மரம், காற்று, அது மாமரமா பனைமரமா தென்னை மரம்னு சொல்ல, முன்னோர் காரணமின்றி வழங்கியது இடுகுறி பெயர். மண், மரம், காற்றெல்லாம் இடுகுறி பெயர். இதே இடுகுறி பொது பெயர், தன்மையில் எல்லா பொருளையும் பொதுவாக குறிப்பது இடுகுறி பொது பெயராகும். இப்போ இதில் இடுகுறி பெயரில் இடுகுறி பொது பெயர்னா என்ன? மரம், காடு. அது என்ன மரம் என்ன காடுன்னு சொல்ல, இது வந்து பொதுவான பெயர், இடுகுறி பொது பெயர் என அழைக்கப்படுகிறது. இடுகுறி சிறப்பு பெயர், குறிப்பாக ஒரு பொருளை மட்டும் குறிப்பது. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா காடுன்னு பார்த்தோம், அது மாங்காடா கருவேலங்காடா அப்படின்னு தெரியல. அது மாதிரி ஒரு குறிப்பாக ஒரு பொருளை மட்டும் குறிப்பது இடுகுறி சிறப்பு பெயர். காரண பெயர், காரணத்தோடு ஒரு பொருளுக்கு வழங்கும் பெயர். நாற்காலி, கரும்பலகை, 4 கால் இருக்கும், அதனால் வந்து நாற்காலி, கரும்பலகை அப்படின்னு ஒரு காரணத்தோடு ஒரு பொருளுக்கு வழங்கும் பெயர் காரண பெயராகும். காரண பொது பெயர், குறிப்பிட்ட காரணமுள்ள எல்லா பொருளையும் பொதுவாக குறிப்பது. இதை வந்து பறவைன்னா பறக்கும், அது என்ன பறவைன்னு சொல்ல, அணி, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட காரணமுள்ள எல்லா பொருளையும் பொதுவாக குறிப்பது காரண பொது பெயர். இப்போ இடுகுறி பெயரில் எப்படி இடுகுறி பொது பெயர், இடுகுறி சிறப்பு பெயர்னு வருதோ அதே மாதிரி காரண பெயர்லையும் காரண பொது பெயர், காரண சிறப்பு பெயர்னு வரும். குறிப்பிட்ட காரணமுடைய எல்லா பொருள்களிலும் ஒன்றை மட்டும் சிறப்பாக குறிப்பது. இப்போ ஆபரணங்கள்லாம் இருக்கும், வளையல்னு சொன்னால் என்ன, கையில் மாட்டுவோம். இதே வந்து பறவையில் எல்லாம் இருக்கும், மரங்கொத்தினா மரங்கொத்தி பறவையை மட்டும் குறிக்கும். அதுதான் வந்து இது காரண சிறப்பு பெயர் ஆகும். அடுத்தது புக் பேக்கில் இப்போ நம்ம பார்த்ததில் இப்போ பார்த்தீங்கன்னா என்னென்ன பார்த்தோம்? எழுத்துன்னா என்ன, உயிரெழுத்து எப்படி பிறக்கும், மாத்திரைனா என்ன, குருளின் மாத்திரை அளவு என்ன, நெடில் மாத்திரை அளவு என்ன, எழுத்தை வந்து வல்லினம் மெல்லினம் இடையினம்னு பார்த்தோம். எழுத்து 2 வகை, முதல் எழுத்து 30ன்னா என்னென்ன எழுத்துக்கள், உயிரும் மெய்யும் சேர்ந்தது முதல் எழுத்து, சார்பெழுத்தில் 10 வகை, ஆயுதத்தோட என்னென்ன பெயர்கள், மொழி முதல் எழுத்துக்கள் என்ன, இறுதி எழுத்துக்கள் என்ன, இடையில் வரும் எழுத்துக்கள் என்னன்னு பார்த்தோம். இன எழுத்துக்களில் என்னது வல்லினாரும் மெல்லினாரும் இன எழுத்துக்கள், அந்தந்த எழுத்துக்கள் என்னென்னங்கிறத பார்த்தோம்.
மயங்குழிகள் மொத்தம் 8, சுட்டெழுத்துக்கள் 3. அதில் அகச்சுட்டுனா என்ன, புறச்சுட்டுனா என்னன்னு பார்த்தோம். அண்மை சுட்டு, சேய்மை சுட்டு மற்றும் சுட்டு திரிபு. வினா எழுத்துக்கள் 5, ஏ, யா, ஆ, ஓ, ஏ, இதெல்லாம் வினா எழுத்துக்கள். அதில் என்ன பார்த்தோம்? அகவினா என்ன, புறவினா என்னன்னு பார்த்தோம். அதே மாதிரி பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல், பெயர் சொல்லோட 6 வகை என்னங்கிறத பார்த்தோம். இடுகுறி பெயர், அதில் ரெண்டு வகை, இடுகுறி பொதுப்பெயர், இடுகுறி சிறப்பு பெயர். காரண பெயர்லையும் காரண பொதுப்பெயர், காரண சிறப்பு பெயர்னு பார்த்தோம். அடுத்தது பார்த்திங்கன்னா இதில் புக் பேக்கில் இருக்கிறது அந்த மொழித்திறன் பயிற்சி, இதெல்லாம் சார்ந்து சில கேள்விகள் நம்ம படித்ததுக்கு. மெல்லினத்திற்கான எழுத்து இடம்பெறாத சொல் எது? மெல்லினத்திற்கான எழுத்து இடம்பெறாத சொல். இதில் அப்படியே ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா என்ன வரும்? கண்டிப்பாக மெல்லினத்தில் கல்வி என்பதுதான் மெல்லினத்திற்கான சொல் இடம்பெறாத சொல்லாகும். தவறான சொல்லை வட்டமிடுக. இதில் என்னாகும்? நண்டு, வண்டு, இது என்னன்னு வரும்? வென்றான், இந்த ரா வரணும். இது தவறு. பிழையான சொல், இதில் என்ன வரும்? தென்றலுக்கு இன்னு வரணும், கண்டத்திலுக்கு 3 சுழி இன் வரணும், நன்றிக்கு இந்த ரீ வரணும், மண்டபத்துக்கு என்னாகும்? 3 சுழி இன் வரணும். இதை வந்து சொற்களை திருத்தி எழுதுன்னு கொடுத்துருப்பாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா தமிழ் எழுத்துக்களில் எந்த எழுத்துக்கு மட்டுமே இணை எழுத்து கிடையாது? தமிழ் எழுத்துக்களில் ஆயுத எழுத்துக்கு மட்டும் இணை எழுத்து கிடையாது. ஐ என்னும் இணை எழுத்துக்கு எது வந்து ஐ என்னும் எழுத்துக்கு இணை எழுத்து என்ன? ஐக்கு வந்து ஊங்கிறது இணை எழுத்து, இதை அடிக்கடி கேட்டிருக்காங்க. என்ன டேஸ் என்பது எழுத்துக்கு ஊ என்பது, எந்த எழுத்துக்கு ஊ என்பது இணை எழுத்தாகும்? அவ்வுக்கு தான் பார்த்தீங்கன்னா ஊங்கிறது இணை எழுத்தாக உள்ளது. இணை எழுத்து இல்லாத தமிழ் எழுத்து இப்போ தான் பார்த்தோம். அது வந்து பார்த்தீங்கன்னா எது? அக்குங்கிறது இணை எழுத்து இல்லாத தமிழ் எழுத்தாகும். நெடிலை தொடர்ந்து அதற்கு இனமான குறில் எழுத்து இடம்பெறுவது. நெடிலை தொடர்ந்து அதற்கு இனமான குறில் எழுத்து இடம்பெறுவது எதில் வரும்னு பாருங்க, அளபடையில் வரும். ஓதல் என்பது என்ன? இது வந்து பார்த்தீங்கன்னா அளபடையை குறிக்கும். அடுத்தது இது அந்த இணை எழுத்து சங்குல எங்க என்ன வருது? இங்கு, பிஞ்சு இஞ்சு, சுண்டல் இன்டா, பந்தயம் இந்து தா, தென்றல் இன் ரா, நுங்கு இங்கு, வஞ்சகம் இஞ்சா, வண்டி இன்னுக்கு டா வரும். அதே கற்கண்டுக்கு இன்னுக்கு டாவில் டூ வந்திருக்கு. நன்று இன் ட்ரூ. இது வந்து பார்த்திங்கன்னா இதில் இணை எழுத்துக்கள் என்னென்னங்கிறத புக் பேக்கில் அப்படியே கொடுத்துருப்பாங்க. அடுத்தது சிரம் என்பது எதை குறிக்கும்? தலையை குறிக்கும். இலைக்கு வேறு பெயர் தலை, வண்டி இழுப்பது காளை, கடலுக்கு வேறு பெயர் பறவை. இப்போ இந்த பறவை தான் கடலுக்கு பறந்து விரிந்திருக்கிறதுனால பறவை பறவை வானில் பறந்தது, கதவை மெல்ல திறந்தான், பூ மனம் வீசும், புலியின் கண் சிவந்து காணப்படும், குழந்தைகள் வந்து விளையாடினர், வீட்டு வாசலில் கோலம் போட்டனர். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த மயங்குழி எழுத்துக்கு உதாரணமாக பார்க்குறோம். என் வீடு அது, அதாவது அது அங்கே, என் வீடு அங்கே உள்ளது. தம்பி இங்கே வா, நீர் எங்கே தேங்கியுள்ளது, யார் அவர் தெரியுமா, உன் வீடு எங்கே அமைந்துள்ளது. இதெல்லாம் வந்து வினா எழுத்துக்கள் தொடர்பான சில கேள்விகள் கொடுத்துருப்பாங்க. இலக்கண அடிப்படையில் சொற்கள் எத்தனை வகைப்படும்? இது டெட்டில் கூட கேட்டிருந்தாங்க. இலக்கண அடிப்படையில் சொற்கள் வந்து 4 வகைப்படும். பெயர்ச்சொல் வினைச்சொல்லின் தன்மையை மிகுதிப்படுத்தி வரும் சொல் இப்போ தான் பார்த்தோம். அது வந்து பார்த்திங்கன்னா உரிச்சொல் ஆகும். செயலை, ஒரு ஆக்ஷன், ஒரு வினையை குறிக்கும் சொல் வினைச்சொல் என அழைக்கப்படுகிறது. அடுத்தது கீழ் வருவனவற்றுள் பெயர்ச்சொல் எது? எழுது, சால, மாற்று. இதில் நன்மைங்கிறது தான் பெயர் சொல்லாக உள்ளது. அடுத்தது மல்லியின் தாவர இலை பெயர் மல்லி தலைன்னு சொல்லுவோம். கமுகு, கமுகு கூந்தல், கமுகுன்னா பாக்கு மரம், அதனுடைய தாவர இலை பெயர் என்ன வரும்? கமுகு கூந்தல்னு வரும். இதில் அருகு கோரை புல் சாரும், நெல் வரகு தாழ்வகை, கரும்பு நாணல் தோகை, பனை தென்னை ஓலையில் வரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது ஒரு முக்கியமானது. அதாவது ஒரு ஓர் அப்படின்னு, ஓருங்கிறது பார்த்திங்கன்னா எப்பவும் உயிரெழுத்துக்கு வரும். ஒருங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு உயிர் மெய் எழுத்துக்கு வரும். எப்பவும் ஞாபகம் வச்சுங்க, ஓருங்கிறது உயிரெழுத்து, ஒருங்கிறது உயிர் மெய் எழுத்து. ஒரு அழகிய சுற்றூரில் ஓர் குளம் இருந்தது. இது மாறுறப்ப என்னாகும்? ஓர் ஆங்கிறது உயிரெழுத்துனால ஓர் அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது என்பதுதான் சரியான ஒன்று. ஒரு இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள். அப்போ என்னாகும்? ஓர் இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள். இது சரி. அது இல்லாத இடத்தில் எதுவும் நடக்காது. அது அப்படிங்கிறப்ப உயிர் எழுத்துக்கு அஃது இல்லாத இடத்தில் எதுவும் நடக்காது. அஃது நகரத்திற்கு செல்லும் சாலை. அஃதுங்கிறப்ப அது நகரத்திற்கு செல்லும் சாலை. அது ஒரு இனிய பாடல். அப்போ என்னாகும்? அஃது ஒருங்கிறது என்ன ஆயிரும்? ஓர் இனிய பாடல். இது ஒரு முக்கியம். அஃது ஒரு இனிய பாடல் என்பது சரி. அடுத்தது அகரவரிசைப்படுத்துக. இதில் பாவரிசையில் பாப்பா, பி பி, பூ பூ, பெண்கள், பாரதம், புதுமை, பீலி, பேருந்து. இதில் என்ன ஆகும்? பழங்கள் பாவரிசையில். அடுத்தது பாரதம். அடுத்தது என்ன? பி எங்கே வருதும்? பின்னிரவு, பீலி, புதுமை, புதுமை. அடுத்தது பூமி, பெண்கள் பெ. 7 பேருந்து, பேருந்து, பையன். அடுத்தது பொதுக்கூட்டம், போக்குவரத்து. இப்போ பார்த்தீங்கன்னா பழங்கள் ப பா, பி பி, பு பு, பே பே, பை போ போங்கிறது வரும். இப்போ இது மாதிரிலாம் ஈஸியாக கொடுக்க மாட்டாங்க. இப்போ ஆவரிசைனா அட்டு, அடுத்தது இச்சு அச்சம், அடுத்தது ஆவுலியே அன்று, இது மாதிரி கொடுத்து அப்படியே தான் அகரவரிசையெல்லாம் கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் இதில் கான்செப்ட் ஒன்று தான், இரண்டாவது எழுத்து வந்தால் அது எதில் முதல்ல வரும்னு நம்ம செக் பண்ணணும். இது அகரவரிசைக்கு. இடுகுறி பெயரை வட்டம் இடுக. இடுகுறி பெயர் இதில் ஆப்ஷனில் அப்படி பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா இடுகுறி பெயர் முக்காலி, மரங்கொத்தி, பறவை, மண்ணுங்கிறது இடுகுறி பெயர். காரண பெயர் இதில் வந்து பார்த்திங்கன்னா வளையல் அப்படிங்கிறது தான் காரண பெயராகும். இடுகுறி சிறப்பு பெயர், இதில் இடுகுறி சிறப்பு பெயர் மரம் வரும். இதே வந்து வாழை மரம் அப்படிங்கிறது தான் இடுகுறி சிறப்பு பெயராக வரும். இதே வந்து இடுகுறி காரண பெயர்னா நம்ம மீன் கொத்தி கூட சொல்லியிருக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா இடுகுறி பொதுப்பெயர், இதில் என்னாகும்? காடு. இடுகுறி சிறப்பு பெயர் பனைமரம், பனை. காரணப்பெயர் பறவை. அடுத்தது காரண சிறப்பு பெயர் என்ன சொல்லுவோம்? மரங்கொத்தி. இது வந்து பொறுத்து கொண்டு கொடுத்துருப்பாங்க. விடியலில் துயில் எழுந்தேன். இப்போ இது என்னாகும்? துயில், விடியல் காலப்பெயர். இறைவனை கைதொழுதேன், இது என்னாகும்? சினைப்பெயர். புகழ் பூத்த மதுரைக்கு சென்றேன் இடப்பெயர். புத்தகம் வாங்கி வந்தேன் பொருட்பெயர். கற்றலை தொடர்வோம் இனி தொழிற்பெயர். நன்மைகள் பெருகும் நனி, இது ஒரு பண்பு பெயரை குறிக்கும். அடுத்தது பாருங்க, 5, இது எவ்வகை பெயர்? ஐந்துங்கிறது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன்ல பண்பு பெயராகும். குளம், இது எவ்வகை பெயர்? குளம்ங்கிறது இடுகுறி பெயரைத்தான் குறிக்கும். பெட்டி, இதுவும் பார்த்தீங்கன்னா சுட்டு பெயர், காரி இடுகுறி பெயர் தான் பெட்டிங்கிறது வரும். காரண பொதுப்பெயர், காரண பொதுப்பெயர் இதில் எதிர் வரும் உங்களுக்கு? வளையல் என்பது காரண பொதுப்பெயர் ஆகும். வளையல், அது வளையல் காரண சிறப்பு பெயர். காரண பொதுப்பெயர் நண்டு, காடு, மண். இதில் என்ன மண் வளம், இதில் காரண பொதுப்பெயர் வளையல் என்பது சரி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் நம்ம 6th Tamil இலக்கணம் எளிய விளக்கமாக ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்குரிய previous sorry questions, book back questions என்னங்கிறத பார்த்தோம். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்குன்னு நம்புகிறோம் இலக்கணம் சார்ந்து. Thank you, thank you all.